அன்பு நெஞ்சங்களுக்கு உங்கள் சாய் சுப்லக்ஷ்மியின் மகிழ்ச்சி வணக்கங்கள். நாம் தற்போது நரசிம்ம அவதாரம் தோன்றியது எப்படி என்பது பற்றி கடந்த 3 காணொளிகளில் பார்த்து வருகிறோம். பார்க்காதவங்க அதை பார்த்துவிட்டு இதை பார்த்தால் நன்றாக புரியும். எல்லோருக்கும் முதலில் ஸ்ரீ நரசிம்மர் காயத்ரி மந்திரத்தை சொல்லி கதைக்குள் செல்வோம். ஓம் வஜ்ரநாகாய வித்மஹே தீக்ஷணதம்ஷ்ட்ராய தீமஹி தன்னோ நரசிம்ம பிரச்சோதயாத். நேயர்களே, போன நிகழ்வில் இந்திரன் ஹிரண்யகசிபுவின் மனைவி கயாதுவை கவர்ந்து செல்கிறான் என்று பார்த்தோம் அல்லவா? அதுவும் எப்பொழுது? ஹிரண்யன் தவம் செய்ய காட்டிற்கு சென்ற போது. ஏன்? ரொம்ப சிம்பிள்ங்க. இவனே ஒரு அசுரன். இவன் தவம் செய்து வேண்டிய வரங்களை வாங்கிட்டா எல்லா லோகங்களுக்கும் நித்திய கண்டம் பூர்ணாயுசு என்கிற நிலைமைதான். அதோடு கூட வாரிசும் பிறந்து விட்டால் இப்படி ஏதோ தப்பு தப்பா கணக்கு போட்டு கயாதுவை அபகரித்து செல்கிறான். அவளும் எவ்வளவோ கெஞ்சுகிறாள். தேவேந்திரா, நானோ கர்ப்பிணி, என்னை துன்புறுத்தாதே, உன்னை போன்ற தேவர்களுக்கு அது அழகல்ல என்று எவ்வளவோ சொல்லி பார்க்கிறான். ஒன்றும் நடக்கல. இதோ பார் கயாது, நான் உன் கருவில் இருக்கும் குழந்தையை கொல்ல முயற்சித்தேன், ஆனால் அது நடக்கவில்லை. எனவே உன்னை கடத்துகிறேன் என்றான். போகும் வழியில் தேவரிஷியான நாரதருடன் தவறி மோதிவிடுகிறான். உடனே நாரதர் அவனது இந்த ஈனச் செயலை பற்றி எடுத்துரைக்கிறார். தன் செயலை கண்டு வெட்கப்பட்டு அவளை நாரதர் பொறுப்பில் விட்டு செல்கிறான். இது இப்படி இருக்க நாரதர் கருவில் இருக்கும் குழந்தைக்கு ஹரிநாமத்தை போதிக்கிறார். கயாதுவை எப்போதும் நாராயண மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இரு என்று சொல்கிறார். நாராயணன் நாமத்தை கருவிலேயே பிரசாதமாக பெற்ற குழந்தை எப்படி தெய்வீக அம்சத்துடன் இருக்கும் என்பதை நான் சொல்ல வேண்டியதில்லை. அறிவியல் வளர்ச்சியின் உச்சக்கட்டத்தில் இருக்கும் நாம் இப்போது கண்டுபிடித்திருக்கிறோம். அதாவது கருவில் இருக்கும் குழந்தைக்கு நல்ல விஷயங்களை கேட்க வைத்தால் அது ஒரு நல்ல குழந்தையாக வளரும் என்பதுதான். நம் ஃபோர் ஃபாதர்ஸ் எல்லாம் வெரி வெரி கிரேட்டுங்க. சரி, வழக்கம் போல ஹிரண்ய கசுபுவின் தவத்தை மெச்சி பிரம்மதேவர் வழக்கம் போல ஹிரண்யா வேண்டும் வரம் கேள் என்கிறார். பிரபு, எனக்கு மரணமில்லா பெருவாழ்வு வேண்டும். சாரி ஹிரண், அது மட்டும் முடியாது. உலகில் பிறப்பு எடுத்தால் இறந்துதான் ஆக வேண்டும். நீ வேறு மாதிரி ஏதாவது வரம் கேள் என்றார். ஹிரண் புத்திசாலி, வெரி ஸ்மார்ட். எப்படியெல்லாம் வரம் கேட்குறான் பாருங்க. ஆணாலோ பெண்ணாலோ தேவர் அசுரர்களாலோ உங்களால் படைக்கப்பட்ட எந்த ஜீவராசிகளாலும் என் உயிர் போகக்கூடாது. அடுத்தது வென்யூக்கு வரான். ஆகாயம், பூமி, வீட்டிற்குள், வெளியே. நெக்ஸ்ட்டு வெப்பன்ஸு, ஆயுதங்கள் மற்றும் விஷத்தாலோ விஷ ஜந்துக்களாலோ. அடுத்தது டைம், இரவோ பகலோ கூடாது.
அப்பாடி, சரிப்பா, அப்படியே வரம் தந்தோம் என்றார் பிரம்மா. அப்புறம் என்ன, பதவி வந்துட்டா அல்லது ஜெயிச்சுட்டா மனுஷன் போடுற ஆட்டமே தாங்காது. இவனோ அசுரன். யோசிச்சு பாருங்க. அடுத்தது தன் மகன் பிரகல்லாதனுக்கு கல்வி கற்க ஏற்பாடு செய்கிறான். ஆனால் அங்கே அவன் சதா சர்வகாலமும் ஹரிநாமத்தையே சொல்வதை கேள்விப்பட்டு தன் மகனை பல வழிகளில் துன்புறுத்தி தண்டித்து விஷம் தந்து கொலை முயற்சியும் செய்கிறான். ஆனால் பிரகல்லாதனோ அந்த ஹரியே பரபிரம்மம், அவனைத் தவிர வேறு யாரையும் வணங்கேன் என்று பிடிவாதமாக இருக்கிறான். சரி, அப்படியா மகனே, நீ உன் விஷ்ணுவை எனக்கு காட்டு. தந்தையே, அவர் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் என்றதும் தூணை உடைக்கிறான் ஹிரண்யன். வெளிப்படுகிறார் நரசிம்மமூர்த்தி. மனித உடல் சிங்க முகம், நரம் மனிதன், சிம்மம் சிங்கம். வதம் எப்படி செய்தார் என்பதை நாம் நன்கு அறிவோம் அல்லவா? எனவே ஒரு சுவாரஸ்யமான தகவலை தங்களோடு பகிர விழைகிறேன். நரசிம்மர் வெளிப்பட்ட தூணை உக்கு ஸ்தம்பம் என்பர். ஆந்திராவில் அகோபிலம் என்ற இடத்துல இது இருக்கு. எஃகு போன்ற பலம் வாய்ந்ததான என்று இதற்கு பொருள். இதில் என்ன விசேஷம்னா, இந்த தூண் உடைந்து நரசிம்மமூர்த்தி வெளிப்பட்ட போது 172 விதமான ஒலி அலைகளை எழுப்பியதாம். சங்கீத ராகங்களை இந்த ஒலி அலைகளை கொண்டே உருவாக்கினார்களாம். அதனால் தான் கோவில் திருவிழாக்களின் போது மேளதாளத்துடன் இசைக்கருவிகளுடன் இறைவன் பவனி வருகிறான். இந்த உக்கு ஸ்தம்பத்திற்கு உக்ரஸ்தம்பம் அப்படின்னும் பேரு. ஏன்னா கோபமா திருமால் வெளிப்படுகிறார் அல்லவா? இந்த தூண் இப்போதும் அகோபிலத்தில் காட்சியளிக்கிறது. ஆனால் ஜுவாலா நரசிம்மர் கோவிலில் இருந்து மலைப்பாதையில் பயணப்பட்டால் இதை பார்க்கலாம். இதை தரிசிப்பது மிகவும் பாக்கியம். நிறைவாக நரசிம்மர் வதம் முடிந்த பிறகு லக்ஷ்மி நரசிம்மராக பிரகல்லாதனிடம் வரம் கேட்டபோது, ஆஹா, அவன் எப்படி கேட்குறான் பாருங்க. சுவாமி, எங்கள் அப்பா பெற்ற வரத்தை தவறாக பயன்படுத்திட்டார், அதனால் தங்களால் வதம் செய்யப்பட்டார், இருப்பினும் அவருக்கு மோட்சம் வழங்க வேண்டும் என்கிறான். இதுவல்லவோ பிள்ளை. இந்த காலகட்டத்தில் நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தாங்க. நல்ல விஷயங்களை இளம் தலைமுறையினருக்கு எடுத்து சொல்லி நல்ல பிரஜையாக வளர்ப்பது நம் தலையாய கடமை. அதற்குத்தான் புராணங்களும் இதிகாசங்களும் இருக்கின்றன. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.